தோழர்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவிலே தமிழ்நாட்டை பிஜேபி ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் தமிழ்நாட்டில் வந்து தற்போதைய நடந்து கொண்டிருப்பது திமுக அரசு, திராவிட முன்னேற்றக் கழக அரசு. திமுக திராவிட முன்னேற்றக் கழக தலைமை இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தான் ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டில். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து சமூக நீதி ஆட்சி அப்படின்னு சொல்கிறார். சமூக நீதி ஆட்சி, திராவிட ஆட்சி, இது போன்ற பல்வேறு பெயர்களில் எங்கள் ஆட்சி நடக்கிறது. அனைத்து மக்களையும் ஒரே நேர்கோட்டில் நடத்துகிறோம் நாங்கள். இதுதான் சமூக நீதி ஆட்சி, பெரியார் ஆட்சி, அண்ணா ஆட்சி, கலைஞர் ஆட்சி, எப்படியெல்லாம் சொல்ல முடியுமோ அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த சமூக நீதி ஆட்சியில் சமூக நீதினா என்ன? எல்லோருக்கும் இடம் தருவது தான் சமூக நீதி. எல்லோருக்கும் பாரபட்சமின்றி சீட்டுகள் ஒதுக்குவது தான் சமூக நீதி. எல்லாம் கட்சிகளுக்கும் பாரபட்சமின்றி ஆட்சியில் பங்கு தருவது தான் சமூக நீதி ஆட்சி. ஆனால் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆட்சியில் பங்கு தரமாட்டோம், அதிகாரத்திலையும் பங்கு தரமாட்டோம், எவன் வீட்டில் இழவு இருந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இது சமூக நீதி ஆட்சி, இது பெரியார் மண் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சமூக நீதி ஆட்சின்னா என்ன பண்ணணும்? ஒரு குறிப்பிட்ட சீட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டு மீதி சீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கட்சிகளுக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். இன்றைக்கு போன எலெக்ஷனில் நீங்கள் 6 சீட்டு கொடுத்தீங்களா, இந்த எலெக்ஷனில் ஒரு 15 சீட்டு கொடுங்க, ஒரு 20 சீட்டு கொடுங்க. ஏன்னா கட்சி ஓட்டு சதவீதத்தை பார்த்து நீங்கள் வந்து சீட்டு கொடுக்கணும். இப்போ தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே மிக வலுவாக கட்டமைத்து இருக்கிறது. இந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து தொடர்ந்து இந்த திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா, 2 சீட்டு போதுமா, 1 சீட்டு போதுமா, 5 சீட்டு போதுமா, இல்லை 6 சீட்டு போதுமா, ஃபைனலாக 6 சீட்டு போயிடுங்க போதுங்க, இல்லைன்னா வச்சுக்க பிஜேபி உள்ளே வந்துருங்க அப்படின்னு சொல்லி 6 சீட்டு ஒதுக்குறாங்க. இந்த 6 சீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொந்த சின்னத்தில் நிற்கக்கூடாது, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சின்னத்திலே தான் நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா பிஜேபி உள்ளே வந்துடும், இல்லைன்னா பிஜேபி வந்துடும். நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் திமுகவை விட விசிகா தான் மிக வலுவாக இருக்கிறது. இது திமுகவுக்கே தெரியும். இருந்தாலும் திமுக என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு 5 சீட்டு போதுமா, 6 சீட்டு போதுமான்றாங்க. நீங்கள் உண்மையாலுமே திமுக சமூக நீதி ஆட்சி தான் நடக்கிறது, இல்லை உண்மையாலுமே நாங்கள் மனப்பூர்வமாக சமூக நீதியைத்தான் நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த முறை அதிகமாக விடுதலை சிறுத்தைகளுக்கு சீட்டும் கொடுத்து இந்த முறை ஆட்சியில் பங்கு தர வேண்டும். ஏதாவது ஒரு மினிஸ்டர் இதை போல் அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும், ஆட்சியிலும் பங்கு தர வேண்டும். இதுதான் ஒரு சமூக நீதிக்கான அரசு. ஆனால் நாங்கள் எதிலையுமே பங்கு தர மாட்டோம், நீ வந்து எனக்கு ஓட்டு மட்டுமே போடணும், ஆனால் நாங்கள் சமூக நீதி பார்வை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட்டு, அண்ணன் வேல்முருகன் கட்சி, இது போன்ற ஓட்டு வங்கி இருக்கிற கட்சியெல்லாம் திமுக அரசு ஏமாற்றி கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த முறை அப்படி அல்ல. திமுக அரசு ஆட்சியில் பங்கு தரவில்லை என்றால் திமுகவிற்கு கண்டிப்பாக தக்க பாடத்தை கற்று தருவோம் தருவோம் என அனைத்து கட்சிகளும் சொல்லுகின்றது. இந்த முறை விடுதலை சிறுத்தைகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 சீட்டுகளுக்கு மேல் கொடுத்தால் மட்டுமே விடுதலை சிறுத்தைகள் திமுக வெற்றிக்கு பங்காற்றும். இல்லை என்றால் நீங்கள் எப்படி நடிக்கிறீர்களோ அப்படி நாடகமாட விடுதலை சிறுத்தைகளுக்கும் தெரியும். அதனால் நாங்கள் சமூக நீதி, நாங்கள் சமூக நீதி, நாங்கள் சமூக நீதியெல்லாம் சொல்லிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. சமூக நீதி பேசாத பிஜேபியே பார்த்திங்கன்னா அனைத்து கட்சிகளுக்கும் பார்த்தீங்கன்னா சீட்டு அதிகமாக தராங்க, ஆட்சியில் பங்கு தராங்க. ஆனால் நீங்கள் சமூக நீதி பேசுகிற நீங்கள் எதையுமே பண்ணுறதில்ல, வாயால் மட்டுமே வடை சுடுறீங்க திமுக அரசு. அதனால் உண்மையாலுமே சமூக நீதி பேசுகிற ஆட்சி என்றால் இம்முறை வெற்றி பெற்றால் அனைத்து கட்சிக்கும் ஆட்சியில் பங்கீடு தரப்படும் என அறிவிக்க வேண்டும். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி.